அத்தியாயம் - ஆறு, பிக்ஷுவின் செய்தி. சக்கரவர்த்தியோட கட்டளையை கேட்ட உடனே அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் குண்டோதரனை இழுத்துட்டு போறாங்க. அந்த நேரத்துல குண்டோதரன் திரும்பி வாதாபி புலிகேசியை பார்த்து அவனோட தலையால ஏதோ சமிக்சை செய்யறான். குண்டோதரன் பண்ற சமிக்சை புலிகேசிக்கு புரிஞ்ச உடனே புலிகேசி அந்த வீரர்கள் கிட்ட குண்டோதரனை புலிகேசி கிட்ட விட்டுட்டு எல்லாரையும் வெளியே போக சொல்றாரு. வீரர்கள் எல்லாரும் வெளியே போயிடுறாங்க. ஆனா ஒற்றர் தலைவனும் இன்னும் கொஞ்சம் பேரும் அங்கேயே நிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே புலிகேசிக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. உங்களை வெளியே போங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சத்தமா சொல்றாரு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே வெளியே போயிடுறாங்க. இப்ப அந்த இடத்துல குண்டோதரனும் புலிகேசியும் மட்டும் இருக்கிறாங்க. புலிகேசி ரொம்ப சாந்தமான குரல்ல அவன்கிட்ட கேக்குறாரு, எப்பா நீ யாரு, யார்கிட்ட இருந்து வந்த, ஏதாச்சும் முக்கியமான செய்தியை நீ கொண்டு வந்திருக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், ஆமா மகாபிரபு, நான் பிக்ஷு கிட்ட இருந்துதான் செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். புலிகேசி துள்ளி குதிச்சு குண்டோதரன் பக்கத்துல வந்து நின்னுகிட்டாரு. சீக்கிரம் சொல்லு, பிக்ஷு எங்க இருக்கிறாரு, சௌக்கியமா இருக்கிறாரா, ஏன் இத்தனை நாள் செய்தி ஒன்னும் அனுப்பல, உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனாரு? இப்படி புலிகேசி சரமாரியா கேள்வியை கேட்கிறாரு. இதெல்லாம் கேட்ட உடனே குண்டோதரன் அழ ஆரம்பிச்சிருதான். நீ ஏன் அழுற, புத்த பிக்ஷு இப்ப எங்க இருக்கிறாரு, உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனாரு அப்படின்னு கேட்கிற புலிகேசி கிட்ட குண்டோதரன் சொல்றான், பௌத்த துறவிய மகேந்திர பல்லவன் சிறையில அடைச்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றத கேட்ட உடனே புலிகேசிக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. என்ன, நான் உயிரோட இருக்கும்போது புத்த பிக்ஷுவ சிறையில அடைப்பானா? காவி துணி அணிந்த புத்த பிக்ஷுவ சிறையில் இடக்கூடிய அளவுக்கு மகேந்திர பல்லவன் நீசனாகி விட்டானா அப்படின்னு கேக்குறாரு. எல்லாத்தையும் விவரமா சொல்லு, புத்த பிக்ஷு எப்படி சிறையில் இடப்பட்டார், நீ எப்ப அவரை பார்த்த, என்ன செய்தி சொல்லி அனுப்புனாரு அப்படின்னு மறுபடியும் கேட்டதையே கேக்குறாரு. ஏழு நாளைக்கு முன்னுக்கூட்டி தான் நான் அவரை பார்த்தேன். இந்த மகேந்திர பல்லவன் தனது ராஜ்யத்துல உள்ள புத்த பிக்ஷுக்களை எல்லாம் பிடிச்சு அடைச்சு வச்சிருக்க கூடிய சுரங்க மண்டபத்துக்குள்ளதான் நான் பிக்ஷுவை பார்த்தேன். மன்னர் மன்னா, முதல்ல புத்த பிக்ஷு சொல்லி அனுப்புன செய்தியை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் உங்களை பாக்குறதுக்கு எத்தனையோ தடவை முயற்சி பண்ணுனேன், ஆனா முடியல. அதனாலதான் இந்த வீரர்கள் கிட்ட வேணும்னே நான் அகப்பட்டுக்கிட்டேன். பிரபு, பிக்ஷு உங்ககிட்ட சொல்றதுக்கு நாலு முக்கியமான செய்தியை சொல்லி இருக்கிறாரு. நான் முதல்ல அதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என் உயிர் போனா கூட பரவாயில்ல அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றான் குண்டோதரன். முதல் செய்தி, மதுரை பாண்டியனை நம்ப வேண்டான்னு சொல்ல சொன்னாரு. இந்த ஜெயந்தவர்ம பாண்டியன் தான் பிக்ஷுவை மதுரை சிறையில அடைச்சு வச்சது. அதே சமயம் மகேந்திர பல்லவனுக்கும் ஜெயந்தவர்மனுக்கும் இடையில ஏதேதோ அந்தரங்க ஓலை போக்குவரவு நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ சூழ்ச்சி பண்றாங்கன்னு பிக்ஷு நினைக்கிறாரு. அதனால பாண்டிய மன்னன் கிட்ட சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும்னு, அவனை நம்பி முழுசா எந்த காரியத்திலையும் இறங்கக்கூடாதுன்னு சொல்ல சொன்னாரு. இரண்டாவது செய்தி, கங்க நாட்டு துர்விநீதன் தான் புத்த பிக்ஷுவை மகேந்திர பல்லவனுக்கு காட்டி கொடுத்து காஞ்சியில அவர் சிறைப்படுமாறு செய்தது. புலிகேசியின் கண்ணுல மண்ணை தூவுறதுக்காக பல்லவனோட சண்டை போடுற மாதிரி போட்டு சைனியத்தோட ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கான். புலிகேசிய வாதாபிக்கு திரும்பி போகாதபடி செய்துட்டா தன்னோட மருமகன் விஷ்ணுவர்தனன் சளுக்க சாம்ராஜ்யத்தின் ஏக சக்கராதிபதி ஆகி விடுவான் அப்படின்னு அந்த துர்விநீதன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். சமயம் கிடைச்சதுன்னா துரோகி துர்விநீதனுக்கு கண்டிப்பா தண்டனை வழங்கணும். மூன்றாவது செய்தி, மகேந்திர பல்லவன் ஹர்ஷவர்தன சக்கரவர்த்திக்கு ஏதோ இல்லாததும் பொல்லாததுமா ஓலை எழுதி அனுப்பியிருக்காராம். அதை பத்தின உண்மை என்னன்னு தீர விசாரிக்கணுமா. மகேந்திர பல்லவர் இன்னும் ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை கோட்டைக்குள்ள சேகரிச்சு வச்சிருக்கிறாராம். இந்த நிலைமையில காஞ்சி முற்றுகை மேலும் நீடிச்சிட்டு இருக்கிறது நல்லதா அல்லது இன்னொரு தடவை கோட்டையை கைப்பற்ற முயலுவது நல்லதா அப்படிங்கிறத யோசிச்சு தீர்மானிக்கணுமா. நாலாவது செய்தி, எல்லாத்துலயும் ரொம்ப முக்கியமான செய்தி இதுன்னு சொல்ல சொன்னாருங்க. உத்தராபதத்து சக்கரவர்த்தி ஹர்ஷவர்தனர் சிற்பங்கள், சித்திரங்கள் ஆகிய கலைகள்ல அதிக பற்று உடையவர். மாமல்லபுரத்துல மகேந்திர பல்லவன் ஹர்ஷவர்தனரை அழைச்சு காட்டுறதுக்காகவே அற்புத சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த சிலைகளை செஞ்சு வச்சிருக்கிறான். இந்த சிலைகளுக்கு சளுக்க வீரர்களால் ஏதாவது கெடுதல் நேர்ந்தால் அதை மகேந்திர பல்லவன் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிடுவான். ஹர்ஷவர்தனருடைய விரோதத்துக்கு சளுக்கர் குலம் ஆளாக வேண்டியிருக்கும். அதனால பல்லவ நாட்டு சிற்பங்களுக்கோ சிற்பிகளுக்கோ சளுக்க வீரர்களால் எந்தவித கெடுதலும் நேராதபடி பார்த்துக்கிடணும்னு சொல்ல சொன்னாருங்க. இந்த நாலு செய்திகளையும் தட்டு தடுமாறி சொல்லிட்டு என் குருநாதருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றிட்டேன், இனிமேல் எனக்கு என்னோட உயிரை பத்தி எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்ற குண்டோதரன் ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிக்கிறான். அடடே, நீ என்னத்துக்குப்பா அழுற அப்படின்னு புலிகேசி கேட்க குண்டோதரன் சொல்றான், ஐயா, சளுக்க சைனியம் என்னைக்கு காஞ்சி கோட்டை மதுல தாண்டி உள்ள வருதோ அன்னைக்கு சிறைப்பட்டிருக்கக்கூடிய புத்த பிக்ஷுக்கள் எல்லோரையும் கழுவுல ஏத்தணும்னு மகேந்திர பல்லவன் சொல்லிட்டு இருக்கானா. இதை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு புத்த பிக்ஷு சொன்னாரு. ஆனா நான் தான் மனசு கேட்காம உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் பிறந்து வளர்ந்த ஊர்ல என்னோட குருநாதர் நாச்சந்தியில கழுவுல ஏற்றப்பட்டு காக்கை கழுகுகளால் கொத்தப்படுவார்னு நினைக்கும் போதே எனக்கு தாங்கவே முடியல, அழுகு அழுகையா வருது அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிற புலிகேசி குண்டோதரனை பார்த்து, நீ எப்படி புத்த பிக்ஷுவை சந்திச்ச, எப்படி கோட்டைக்கு வெளியே வந்தன்னு கேக்குறாப்ல. அதுக்கு குண்டோதரன் சொல்றான், பிக்ஷுவோட யோசனைப்படி தான் பல்லவர் ஒற்றர் படையில் சேர்ந்திருக்கிறதாகவும் அதனால காஞ்சி காரகிரகத்தில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்த பிக்ஷுக்களோட பேசி அவங்க என்ன நினைச்சிருக்காங்க அப்படிங்கிறத கண்டறியறதுக்காகவும் தன்னை நியமிச்சிருக்கிறதா சொல்றான். அதிர்ஷ்டவசமா பாண்டியனுக்கு ஓலை கொண்டு போகக்கூடிய வேலையும் அவனுக்கே கிடைச்சதுன்னும், கோட்டைக்கு வெளியே வர்றதுக்கு ரகசிய சுரங்க வழி இருக்கிறதுன்னும், அந்த வழியா தான் வந்ததாகவும், பாண்டியன் கிட்ட ஓலைய சேர்க்கணுங்கிற எண்ணமும் எனக்கு இல்ல அப்படின்னு புலிகேசி கிட்ட குண்டோதரன் சொல்றான். அதுக்கப்புறம் புலிகேசி குண்டோதரன் கிட்ட கேக்குறாரு, உன்னைய திரும்ப போய் ஒரு செய்திய சொல்ல சொன்னா உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு. பிரபு, திரும்ப போய் சொல்றதுங்கிறது என்னோட உயிருக்கு அபாயம்தான். ஆனாலும் இந்த உயிரை பத்தி எனக்கு இனிமேல் எந்த கவலையும் கிடையாது. நீங்க போக சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா போறேன் அப்படிங்கிறான் குண்டோதரன்.
ஆமாப்பா, நீ கண்டிப்பா திரும்ப போகத்தான் செய்யணும். அங்க போய் பிக்ஷு கிட்ட சொல்லு, இன்னும் பத்து நாளைக்குள்ள காஞ்சிமா நகர்ல அவரை நான் நேர்லயே பாக்கேன்னு சொல்லு. எது நடந்தாலும் என்ன கேள்விப்பட்டாலும் அவர் கொஞ்சமும் கலங்க வேண்டான்னு சொல்லு. எல்லா விவரங்களையும் நான் நேர்ல சொல்றேன்னு சொல்லு. இத உன்னால புத்த பிக்ஷு கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு புலிகேசி கேக்குறாரு. பிக்ஷுவ பத்து நாள்ல நேர்ல பார்க்க வாரேன்னு புலிகேசி சொன்னதை கேட்ட உடனே குண்டோதரனுக்கு உண்மையிலேயே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆச்சரியத்துல அசையாம அப்படியே நிக்கிறான். இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் காஞ்சிமா நகரின் தெற்கு கோட்டை வாசலையும் மதிலையும் காவல் புரிஞ்ச வீரர்கள் எல்லாம் குண்டோதரன மாதிரியே ஆச்சரிய கடல்ல மூழ்கி போய் நிக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, அந்த கோட்டை வாசலுக்கு எதிரே இருக்கக்கூடிய அகழிக்கு அந்த கரையில வராக கொடி பிடிச்ச தூதர்கள் ரெண்டு பேரு குதிரை மேல நிராயுத பாணியா வந்து நின்னு அவங்க கொண்டு வந்திருந்த கொம்பு வாயில வச்சு ஊதுவாங்கல்ல, இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, நீளமா இருக்கும்ல, அந்த கொம்பு வச்சு பூம் பூம்னு ஊதுறாங்க. அந்த வீரர்களினுடைய தோற்றமும் அந்த கொம்பின் முழக்கமும் அவங்க சமாதானத்துக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு பல்லவ வீரர்களுக்கு தெரியுது. இது என்ன ஆச்சரியமா இருக்கு, வாதாபி சக்கரவர்த்தியா சமாதான தூது அனுப்பி இருக்கிறாரு, இது என்ன கனவா நிஜமா அப்படின்னு காஞ்சி கோட்டையை காவல் புரிந்த பல்லவ வீரர்கள் எல்லாருமே அளவில்லா மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல ஆச்சரியப்படுறாங்க. இந்த நம்ப முடியாத அதிசய செய்திய மந்திர ஆலோசனை மண்டபத்துல இருக்கக்கூடிய மகேந்திர பல்லவருக்கு உடனடியா சொல்லி அனுப்புறாங்க. வாதாபி சக்கரவர்த்தி என்ன காரணத்துக்காக சமாதான தூது அனுப்பியிருக்காருங்கிறத நாளைக்கு கேட்கலாம்.